இதெல்லாம் பார்த்துட்டு போகிறதுங்களா?
ம்.
நீங்கள் தானே வாங்கிக்கிறீங்க?
பார்க்கலாம். இல்லை, வாங்கலை. ம்.
வாங்க போகிறீங்களா?
இது சேல்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம்.
அப்படியா? புரோக்கர் மாதிரியா?
ம்.
யார் வாங்க போகிறது?
வேறு ஒருத்தர்.
மூணு கை மாறிக்குது, இப்போ நாலாவது கை மாறப்போதா?
அப்படிங்களா? இது என்ன ரேட்டுக்குள்ளே போகுது?
நமக்கு தெரியாதுப்பா அதெல்லாம்.
ம். உங்கள் ஏரியாவில் சைட்டு ரேட்டு தெரியும்ல?
தெரியாது அதெல்லாம். நாங்கள்லாம் அதெல்லாம் என்னன்னே கண்டுக்க மாட்டோம்.
ஆ.
ஆமாம், வந்து வரத்தாட சரி. மாட்டை மேய்ப்போம், ஒரு பில்லாக இருப்போம், வெறுப்பு இருக்கும், அதோட வீட்டுக்கு போய் விழுந்துருவோம்.
ஆ.
மற்ற அதெல்லாம் நமக்கு என்னன்னே தெரியாது.
மூணு பேருமா மாடு மேய்க்கிறீங்க?
ஆமாம், மூணு பேரும் மாடு மேய்ச்சிக்கின்னு தாங்கிறோம்.
நல்லா ஜாலியாக உட்காந்துருக்கீங்க மர நிழல்ல.
நான் போயிட்டு பில்லு அறுத்தாந்து வச்சுட்டு இப்போ தான் வந்தோம்.
எல்லாருக்கும் கழனி இருக்கு.
ஆ.
அந்த கழனிக்கா போய் பக்கத்தில் இருக்கிற கழனிக்கா பார்த்துன்னு வந்து அப்படியே மாடு
இவங்க கழனி அங்கே இருக்குது, அண்ணாண்ட எங்களுக்கு இருக்குது.
ஆ. நல்லா குளு குளுன்னு வே வேப்ப மர நிழல்ல உட்காந்துருக்குறீங்க.
ஆமாம்,
நிலம் இருக்குதுங்க.
ஆ.
அதை பார்த்துட்டு வந்து அதோ இருக்குதுல எங்கள் நிலம்.
பார்த்துக்கினே அப்படியே
ஆ, அதுதான் இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வசதியாக இருப்பீங்க, நிலம் இருக்கும், ஆனால் உழைப்பீங்க.
உழைக்கணும், பூமி உழைச்சா தான்
உழைச்சாதான் சோறுங்கிறத உங்கள் மைண்டுக்குள்ளே திங்க் பண்ணிக்கிருவீங்க.
கண்டிப்பாக.
நீங்கள் பணம் வச்சுருந்தாலும் நம்ம உழைச்சி சாப்பிட்டா தான் சாப்பிட முடியுங்கிறத மனசுக்குள்ளே வச்சுருப்பீங்க.
பணமெல்லாம் வச்சு இருக்கிற அளவுக்குலாம் இல்லை நாங்கள்லாம்.
வச்சுங்கிற அளவுக்குலாம் இருக்க முடியாதும்மா.
ஆ.
சம்பாரித்து சாப்பிட்றதோட சரி.
ஆ.
கையை கை கை கஷ்டம்தான்.
பசங்களுக்கு ஒரு கல்யாணம் காட்சி கை கஷ்டம்தான்,
ஆ.
கை
மீதியெல்லாம் இருக்க மாட்டோம் நாங்கள்லாம்.
உங்களுக்கு என்ன வயசு இருக்கும்?
எனக்கா ஏன்
இல்லை, வந்து ஒர்க் பண்ணுறீங்களா, அதான் கேட்டேன்.
செஞ்சுக்கின்னு தாங்கிறோம், என்ன பண்ணுறது?
ஆ. அவங்களுக்கெல்லாம் ஐம்பத்தஞ்சு வயசுக்கிட்ட இருக்கும்ல? ஆ.
அவங்களுக்கு அதிகமாக இருக்கும்.
எனக்கு ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ஏழு வயசு ஆகுது.
ஐம்பத்தேழு வயசு ஆகுது. ஐயா, உங்களுக்கு என்ன வயசு ஆகுது?
அவருக்கு அறுபது வயசு ஆயிடுச்சுங்க.
ஆ.
எனக்கு ஐம்பது ஐம்ப அறுபது வயசு ஆக போகுது.
அறுபது வயசு ஆகுது. ஓகே. நீங்களும் ஆடெல்லாம் பார்த்து மேய்க்கிறீங்களா? குச்சி பெருசாக வச்சுருக்கிறீங்க, எதுக்கு இந்த த இந்த இவ்வளோ பெரிய குச்சி வச்சுருக்கீங்க? அடிக்கவா? பெரிய குச்சியாக இருக்குது.
களை வெட்டி போடுவார் ஆட்டுக்கு.
அப்படியா? வீரர் மாதிரி இருக்கிறாரு. எப்படி இருக்கார் தெரியுமா? அப்படியே ஐயனார் மாதிரி இருக்கிறீங்க அருவாவோட.
என்ன எனக்கு எனக்கு ஐம்பது நடக்குது,
ம்.
அஞ்சு ஐம்பத்தஞ்சு என்ன
கருப்பு கலர் ஆடாக வச்சுருக்கிறீங்க.
இந்த பக்கம்லாம் அதான் இருக்கும் கருப்பு கலர் ஆடு.
அப்படியா? இது செம்மறி ஆடா வெள்ளாடா இதுக்கு பேர்?
வெள்ளாடு.
ஆஹா,
ஆயிரம் ரூபாய்க்கு.
வெள்ளாடு. ஓகே ஓகே, நல்லா இருக்கு. இந்த ஊர் பேர் என்னம்மா?
பெருநகர்.
பெருநகர்.
பெருநகரா? வயக்காடெல்லாம் இருக்குது.
நாங்கள்லாம் சின்ன வயசுலேருந்து வேலை செஞ்சுன்னு இருக்கிறோம்.
அப்படிங்களா? ம்.
தாலி கட்டினதுலேருந்து வேலை செஞ்சுன்னு.
இந்த ஊர்ல பெரிய கோவில் இருக்கு.
எந்த தாலி கட்டினதுலேருந்து இருக்கீங்க? எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க நீங்கள்?
இதே ஊர் தான்.
இதே ஊர் தான் நானும் இதே ஊர்லேயே கட்டிக்கினேன்.
இதே ஊர் தானே? ஆ.
இதே ஊரில் வேலை செஞ்சுன்னுக்கிறேன்.
பரவாயில்ல.
எங்கள் அம்மாவும் இதே ஊரில் கொடுத்தாங்க.
ஆ.
எங்கள் அம்மா திருப்பி பாட்டி வீட்லேயே என்னை கொடுத்தாங்க மாமாவுக்கு.
சொந்தத்துலேயே கல்யாணம் பண்ணிட்டீங்க.
ஆமாம், அப்படியே ஒன்றுக்குள்ளே ஒன்று அப்படியே இங்கேயே கண்டுக்கினேன்.
ம். முடிஞ்சா.
வெளியூரில் போக ஆசையாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது?
சரி சரி, வரேங்க.
ம், போயிட்டு வாங்க. சாப்பிட்டீங்களா?
இந்த இனிமேல் தான். ஹோட்டலே கிடைக்கல உங்கள் ஊரில்.
எங்க நிறைய இருக்கு.
ஹோட்டலு
நிறைய இருக்கு ரோட்டில்.
இருக்குது.
எந்த சைடு இருக்குது?
இந்த அதே side
மெயின்
Main road, main road,
main road.
அப்படியா?
ஆ main road.
அதான் சாப்பிட இனிமேல் தான் போய் சாப்பிட போகிறோம்.
மெயின் ரோடு இருக்குது, அங்கே கூட்டு ரோட்டில் இருக்குது.
ஆ
நீங்கள் எந்த
பெரிய ஹோட்டல்லாம் கூட இருக்கு ரோட்டு.
சரி சரி.
எந்த லைனில் வந்தீங்க நீங்கள்?
நாங்கள் இந்த வழி தான் வந்தோம்.
காஞ்சிபுரத்துலேருந்து வரீங்க?
இல்லை இல்லை, இன்னும் காஞ்சிபுரத்தில் இல்லை, இந்த இது வேறு வழி வந்தோம். இந்த சாலை புதூர் கூட்டு ரோடு இருக்குல்ல, அதுலேருந்து.
அதான் அதான் நான் சொல்கிறேன். அங்கே தான் எத்தனை ஹோட்டல் இருக்குது?
ம்
மானாம்பதி கூட்டு ரோடு.
ஆ
அந்த வழி தான் வந்தாங்க. அந்த வழியில் நிறைய இருக்குது.
இல்லைன்னா காஞ்சிபுரம் போயிட்டு
நாங்கள் நிறைய பேர் வந்தோம். அதனால் சாப்பிட ஒரு ஹோட்டலில் அஞ்சு பேர் பத்து பேருக்குன்னு இது பத்தலை. ஆ
காஞ்சிபுரம் போனால் தான் இதெல்லாம் நிறைய பேர் சாப்பிட்றதுக்கு ஒரே.
ஹாய். விவசாயிங்க பாவம் கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணுறாங்க. பார்க்கவே கஷ்டமாக இருக்குது. ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு உக்காந்துருக்குறாங்க. மாடு மேய்க்க வந்திருக்குறாங்க, ஆடு மேய்க்கிறாங்க, மாடு மேய்க்கிறாங்க. மக்கள் இப்படி தான் சம்பாதிக்கிறாங்க கஷ்டப்பட்டு. பாருங்களேன், வயசானவர் அந்த ஆடு மேய்க்கிறாரு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க இல்லையா, இதுதான் வந்து நாங்கள் எடுத்திருக்க சைட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஏரியாவில் இருக்குன்னா உத்தரமேரூர் பக்கத்தில் ஒரு கிராமம், சரிங்களா? இந்த கிராமத்தில் தான் நாங்கள் வந்து இடம் வந்து சேல்ஸ்க்காக எடுத்திருக்கிறோம். இது பாருங்கள், இடம் நல்லாயிருக்கும். ரோட்டு மேலே தான் இந்த ஃப்ளாட்டு. ரோட்டில் வண்டி நிறையா போகுது. இது ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நானூற்றம்பது ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட் மேனிக்கு நானூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு வாங்கினீங்கன்னா நாலரை லட்ச ரூபா உங்களுக்கு வருது. இதை நாங்கள் இஎம்ஐ ஆப்ஷன்லேயும் கொடுக்குறோம். நீங்கள் வந்து பாதி கட்டிட்டிங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். மீதி பணத்தை வந்து மாதம் மாதம் நீங்கள் ஐயாயிரரூவா பத்தாயிரரூவா எப்படி வேணாலும் நீங்கள் கட்டலாம். அது மாதிரி நாங்கள் உங்களுக்கு வந்து இந்த சைட்டுக்கு வந்து பிளான் வச்சுருக்குறோம்.
ஹாய் குட்டி,
அது மட்டும் இல்லை, நீங்கள் இதை ரெடி கேஷ்லேயே வாங்குறீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கட்டுற பணத்தை எடுத்த நாலரை லட்சத்துக்கும் உங்களுக்கு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் இடம் ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆட்டுக்குட்டி.
அது இல்லாமல் உங்களுக்கு மாதம் மாதம் சாரி வாரம் வாரம் உங்களுக்கு அதுலேருந்து ரிட்டர்ன் ஆஃப் இன்வெ பணம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி பணமும் உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுக்குறோம். அதை பற்றின முழு டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும்னா என் நம்பர் தரேன், காண்டாக்ட் பண்ணுங்கள்.
அவ்வளோதானா? முடிஞ்சா? கூட்டிகிட்டு போகிறீங்க அதுக்குள்ளே?
நம்பர் வந்து Nine eight.
ஆட்டுக்குட்டி அவ்வளோதானா? முடிஞ்சதா? ஆஹா.
பாருங்கள், வயக்காடு எவ்வளோ அழகாக கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. இப்போ சிட்டியில் இருக்கிறவங்க விரும்புனீங்கன்னா இந்த இடத்துல ஒரு கிரவுண்டு அழகாக வாங்கி போடலாம். வாங்கி போட்டு நீங்கள் வீட்டை கட்டி அப்பப்போ கிராம வாழ்க்கையை ரசிக்கணும்னா தங்கி போய் பார்த்துட்டு ஜாலியாக இருந்துட்டு வரலாம். ஏன்னா இடங்கிறது என்றைக்குமே உங்களுக்கு மதிப்பு தான்.